ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வாயில் வச்சாலே கரையக்கூடிய டேஸ்டியான தேங்காய் பால் அல்வா இங்கே பாருங்கள். பார்க்கும்போது எப்படி சூப்பராக இருக்குன்னு இன்னும் இன்னும் சாப்பிடணும்னு தோணக்கூடிய ஒரு அல்வா தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா ரொம்ப சிம்பிளானது தான். ஒன்றும் இல்லை, வெல்லம் வந்து ஒரு 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, அப்புறம் ஒரு மூடி தேங்காய், அவ்வளோதான். இதை வச்சு ஈஸியாக இப்போ நம்ம செய்யலாம். கொஞ்சோண்டு நெய், ஏலக்காய், அவ்வளோதான்.
இப்போ நம்ம தேங்காய் பால் அல்வா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து என்ன எடுத்து வச்சுருக்கோன்னா, அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சிறு பருப்பு, பைத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் 3 ஸ்பூன் அளவுக்கு. இதை இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு அப்புறமா நம்ம இந்த தேங்காய், ஏலக்காய், வெல்லம் எல்லாமே எடுத்து ஒன்றா அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வந்து என்ன ஸ்வீட்டுனா அது வந்து தேங்காய் பால் அல்வா. இப்போ நம்ம தேங்காய், வெல்லம் எல்லாமே இப்போ எப்படி அரைச்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதை நான் வறுத்து எடுத்த பிறகு என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து ஒரு மூடி தேங்காய், இது அதே அளவுக்கு வந்து ஒரு மூடி அளவுக்கு உள்ள வெல்லம் ஒரு 200 கிராம் இருக்கும். 3 ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, தோல் நீக்கின பாசிப்பருப்பு. இதை நம்ம இப்போ நல்லா வறுத்துட்டு எல்லாத்தையும் மூணையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். அது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அவ்வளோதான். எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி அப்படியே கிளற போகிறோம். ஈஸியான மெத்தேடு தான் இது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஓரளவு கலர் மாறிட்டு இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா வாசனையும் வருது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இது எல்லாத்தையும் இப்போ வந்து நான் வந்து பல்லு பல்லாக கொஞ்சம் தேங்காய் கீற்று போட்டு வச்சிருக்கேன் குட்டி குட்டியாக. இதை வந்து இதில் போட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்மளோட அந்த தேங்காய் அல்வா, தேங்காய் பால் அல்வாவுக்கு இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது நம்ம சாப்பிட்றப்போ வாயில் கடி போடும். அதுக்கு தான் கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். சிம்மில் வச்சு லைட்டாக அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த தேங்காய் எண்ணெயிலே இது சாரி நெய்யிலே இது வந்து வறுபடும் போது நல்ல ஒரு வாசனை வரும். நம்ம கெட்டி உருண்டைக்கு அதுக்கெல்லாம் போடுவோம் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி குட்டியாக குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு முந்திரியெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து தஞ்சாவூர் பக்கம் தேங்காய் திரட்டி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்காய் பாய் அல்வான்னு சொல்கிறாங்க, தேங்காய் திரட்டி பால் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நம்ம அந்த பாசிப்பருப்பை போட்டு வறுத்து போடுறோம்ல, அதனால நல்ல ஒரு வாசனை இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன், கறி போயிடக்கூடாதுன்னு. ஓகே, இது இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ நம்ம இந்த கலவையை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கரண்டியால் அப்படியே கலந்து கொடுக்க வேண்டியதுதான். கொஞ்ச நேரத்துலேயே அது கெட்டியாயிடும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் சின்ன கடாயை வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்தால் இன்னும் வசதியாக கிளறலாம். என்கிட்ட நான்ஸ்டிக்கில் இந்த மாதிரி குட்டியாக தான் இருந்தது, அதனால தான் நான் இதில் வச்சுருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட அடிக்கனமான பாத்திரம் வேறு பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதுலேயும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக கிளற ஈஸியாக இருக்கும். அப்படியே நம்ம கிளறிக்கிட்டே வர வேண்டியதான். அப்படியே சுருண்டு அல்வா மாதிரி வந்துடும். அப்படியே சுற்றி கொடுத்துட்டு பாருங்கள், நம்ம ஊற்றுறதுக்கும் இப்போ திக்காயிட்டு. இது ஈவினிங்கில் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ஒரு தேங்காயை திருவி ஒரு மூடி தேங்காய் துருவிட்டு இந்த பாசிப்பருப்பை போட்டு எல்லாத்தையும் மிக்சியில் ஒன்றா போட்டு அடிக்க வேண்டியதான். இப்போ நான் சொல்லிடுறேன், ஒரு மூடி தேங்காய்க்கு அதே மாதிரி அந்த ஒரு மூடி அளவு, ஒரு மூடி கொட்டாங்கச்சியில் ஒரு கொட்டாங்கச்சி தேங்காய் எடுத்திங்கன்னா அந்த கொட்டாங்கச்சியோட ஒரு கொட்டாங்கச்சி வெல்லம் எடுத்திங்கனாலே போதும். அது நல்லா பொடியாக நசுக்கிக்கிங்க. வெல்லத்தை நசுக்கிட்டு இந்த பாசிப்பருப்பு ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதை வறுத்துட்டு 2 ஏலக்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மாவாக அரைச்சிருங்க. நைஸாக, எவ்வளோ நைஸாக முடியுமோ தண்ணி விட்டு தான் அரைக்கணும். ரொம்ப தண்ணி விட வேண்டாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சிட்டு அது லிக்விடான பிறகு ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா அது நேரம் ஆகும். பாருங்க, இப்போ நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிட்டு பாருங்க. இது நான்ஸ்டிக்குங்கிறனால ஒட்டாமல் வரும். நீங்கள் வந்து வேறு கடாயில் வச்சிங்கன்னா அது ஒட்டும், அடி பிடிக்கும். அதனால தான் நான்ஸ்டிக்கில் வச்சுருக்கேன் நான்.
தாத்தா, வழுக்கு பாருங்க. பாருங்க, தண்ணி மேல வருது.
இப்போ நல்லாவே இறுகி வந்துட்டு வாசனையே சூப்பராக இருக்குது. அந்த பாசிப்பருப்பு வறுப்பட்ட மணமும் ஏலக்காய் அந்த தேங்காயோட வாசனை எல்லாம் சேர்ந்து வெல்லம் எல்லாமே வந்து அந்த ஸ்வீட்டுக்கு தேவையான ஒரு ஐட்டம் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. 2 ஏலக்காய் தான் நான் போட்டேன். இதில் இன்னும் 2 ஏலக்காய் கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு முந்திரி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த தேங்காய் வறுக்கும் போதே 4 முந்திரியும் போட்டு வறுத்துக்கலாம். இதுக்கு முந்திரி போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு போடணும், ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முந்திரியும் போட்டுக்கலாம். வாசனை சூப்பராக இருக்குது. இது வந்து சில பேர் இந்த பாசி பருப்புக்கு பதிலாக கோதுமை மாவு போட்டு கூட செய்கிறாங்க. நான் ரொம்பவே சுலபம் பண்ணிட்டேன். ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால தான். ஒரு மீடியமான ஹீட்டில் வச்சு செய்யுங்க, கரெக்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். நான் ரொம்பவே ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே கடாயில் ஒட்டாமல் இப்போ சுருண்டு வந்துடும். வரும்போது நம்ம எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயே பிரிஞ்சு வருது. அதுலேருந்து நான் வந்து ஒரு 2 கரண்டி எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் விட்டேன். நீங்கள் வந்து சாதாரண ரீஃபைண்ட் ஆயிலே விட்டுக்கலாம். ஏன்னா எந்த வாசனையான எண்ணெய் விட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் இதில் காட்டும். இப்போ வந்து லைட்டாக அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக லைட்டாக கொஞ்சமாக உப்பு சால்ட்டு போட்டுக்கிறேன் லைட்டாக. எந்த ஸ்வீட்டும் வெல்லம் போடுற ஸ்வீட்டுக்கெல்லாம் அந்த கொஞ்சம் சால்ட்டு போட்டோன்னா அந்த இனிப்பு நல்லா எடுத்துக்கும்.
அதனால வெளியில வந்து
இப்போ பாருங்கள், நல்லாவே ரெடி ஆகிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டோன்னா போதும். இது சூப்பராக இறுகிடும் எல்லாமே. இப்போ இந்த பாருங்கள், இப்போவே அல்வா பதத்தில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் தான், ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டு அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஞம் ஞம் ஞம்.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தியா? அப்படியே கையில் ஒட்டாமல் சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே அல்வானா அல்வா, திருநெல்வேலி அல்வா கூட தோற்று போயிடும் இந்த அல்வாட்ட. அவ்வளோ சூப்பராக வேறு கையிலே ஒட்டலை கொஞ்சம் கூட. நல்லா ஆறினோன்னா நல்லா சூப்பராக வந்துடுச்சு.
ஒரு வாட்டி
இதே மாதிரியே நீங்களும் எல்லோரும் செஞ்சு பாருங்கள்.
அது
என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அல்வா பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. டாட்டா, பாய்.